வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். தமிழ்நாட்டில் தேர்தலை நிறுத்துவதற்கு, குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் நிறுத்துவதற்கு திட்டம் தீட்டுகிறதா பாஜக? திருப்பூரில் கேள்வி கேட்ட பெண்ணை சரமாரியாக தாக்கி ஆபாசமாக அவரை அடிக்க பாய்ந்த பாஜகவினர். கோயமுத்தூரில் திமுக பாஜக இடையே இரவு நேரத்தில் நடந்த கைகலப்பு மோதல் பதற்றம். பத்திரிகையாளர்களை பார்த்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு இருக்கணும், நீங்க கேட்குற கேள்வியில் அறம் இருக்கணும் என்று எதுகை மோனையோடு மீண்டும் சண்டை போட்ட அண்ணாமலை. என்ன நடக்கிறது கொங்கு மண்டலத்தில்? பாஜக தேர்தலை சந்திப்பதற்கு தமிழ்நாட்டில் பயப்படுகிறதா அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து இன்றைக்கு பாஜக பலவிதமான தவறான காரணங்களினால் பேசுபொருளாக மாறியிருக்கிறது, ஊடக வெளிச்சங்களை பெற்றிருக்கிறது. தேர்தலை நிறுத்துவதற்கான திட்டம், அண்ணாமலையினுடைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள், பாஜகவினர் நடந்து கொள்ளக்கூடிய அங்கே வன்முறை, அது சார்ந்த விஷயங்கள் என அத்தனையும் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. எல்லாரும் சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோவை காலையிலேருந்து பார்த்துட்டு இருப்போம். ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கக்கூடியது. ஒரு பெண் ஓட்டு கேட்டு வரக்கூடிய பாஜகவை பார்த்து அந்த பெண் கேட்கிறார், ஒரு கடை வச்சிருக்கிறாங்க, அந்த கடையில் இருக்கக்கூடிய அவங்க கேட்குறாங்க, ஜிஎஸ்டியை கொண்டு வந்த திருப்பூர்ல இந்த சம்பவம் நடக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. ஜிஎஸ்டியை கொண்டு வந்தீங்களே, கொண்டு வந்துட்டு இன்னைக்கு நாங்கெல்லாம் இந்த லெவலுக்கு மோசமாக போயிருக்கிறோம், எப்படி என்ன முகத்தோட நீங்கள் ஓட்டு கேட்டு வரீங்க அப்படிங்கிற ஒரு குரலை அவர் கேட்கிறார். அந்த குரல் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு பெண்ணினுடைய குரல் மட்டுமல்ல, எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களாக இந்தியா முழுக்க இருந்த எல்லோரினுடைய குரலாகவும் ஒட்டுமொத்த மனசாட்சியினுடைய குரலாகவும் தான் நம்ம அந்த குரலை பார்க்கணும். தமிழ்நாட்டில் அப்படிதான், அங்கே சாமானியர்களும் கூட கேள்வி கேட்பார்கள். பாஜகவுக்கு அப்படி கேள்வி கேட்டு அதை எதிர்கொண்டெல்லாம் பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா போய் அந்த பெண்ணை அடிக்க பாய்கிறார்கள். ஆபாசமாக, அசிங்க அசிங்கமாக, நம்ம அச்சிலேற்ற முடியாத வார்த்தைகள், நம்ம திரும்ப சொல்லிட முடியாத வார்த்தைகளை சொல்லி பயன்படுத்தி அவரை மீது வன்முறையை ஏவி அவர் அவர் திரும்ப திரும்ப அடிக்க பாயிறாங்க. அதாவது நீங்க ஓட்டு கேட்டு ஒவ்வொரு வீடா தெரு தெருவா கடை கடையா நீங்க போறீங்க, போற இடத்துல அவர்களுடைய தரப்பை சொன்னா அதை கேட்பதற்கு குறைந்தபட்ச காது வேண்டும். ஆனால் அவர் பெண் என்பதற்காக என்ன வேணாலும் சொல்லிடலாம், எவ்வளவு அசிங்கமா வேணாலும் பேசிடலாம் என்பது உங்களுடைய தகுதியை தராதரத்தை காட்டுகிறது அப்படிங்கிறது தான். இது பாஜகவினர் அதாவது ஒரு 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 உணர்ச்சி வேகத்தில் அவர் பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தா அது குறித்து விரிவான ஒரு விளக்க வீடியோவையும் சம்மந்தப்பட்ட அவர் போட்டிருக்கிறார். என்ன நடந்தது? ஏன்னா ஜிஎஸ்டிக்கு இன்னைக்கு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய குரலாக மட்டுமல்ல, மாநில உரிமை பேசக்கூடிய அத்தனை பேரினுடைய குரலாகவும் அதுதான் இருக்கிறது. ஜிஎஸ்டி வந்த பிறகு இந்த நாடு இங்கே இருக்கக்கூடிய தொழில் துறை எந்த அளவுக்கு நசிந்து போயிருக்கிறது, மாநிலங்களுடைய அதிகாரத்தெல்லாம் நீங்கள் எப்படி ஆட்டையை போட்டுட்டு போயிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக இது நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேரில் பார்த்தாலும் கூட கேட்கக்கூடியவர்களாக தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் விபரம் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அம்மையார் இன்னைக்கு சில இடங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. காலையில் ஹொசூரில் பேசினாங்க, அடுத்து சிதம்பரத்தில் பேசினாங்க, தஞ்சாவூரில் இன்னைக்கு ஒரு ரோட் ஷோ இருக்கிறது, அதுக்கு பிறகு வாக்கும் சேகரிக்கிறார்கள். நேரில் பார்த்தா நிர்மலா சீதாராமனே பார்த்து கேட்கக்கூடியவர்கள் தான் தமிழக வாக்காளர்கள். ஆனால் அவருக்கு பதில் சொல்லி பழக்கம் இல்லை. அவர் கேள்வியெல்லாம் கேட்டா ஓ அப்படின்னுட்டு அவருக்கே உரிய அந்த மெட்டிமைத்தன ஆணவத்தோடு போகக்கூடியவர். இப்போ நம்ம இந்த பேக் டு திருப்பூர் இன்சிடென்ட்டுக்கு வந்தோம்னா இது அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறப்போகிறது. நம்ம ஒரே ஒரு டிஃபரன்ஸை மட்டும் பார்த்துருவோமா? திருப்பூர்ல பாஜக சார்பில் முருகானந்தம் அவர்கள், ஏபி முருகானந்தம் போட்டியிடுகிறார். அவர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போன போட்டோ கொஞ்சம் வைரல் ஆச்சு. நீங்க அதை பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா ஒரு முறை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா மேலே சட்டை கூட போடாமல் அவர் போய் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். எதுக்குங்க மேலே சட்டை போடலன்னா பாஜகவோட துண்டு, அந்த காவி பச்சை துண்டை போட்டுட்டு போறாரு. எதுங்க நீங்க இப்படி போறீங்கன்னு அவர் கேட்கும்போது சொன்னாரு, கடந்த முறை எம்பியாக இருந்தவர் திருப்பூருக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு செய்யலை, இந்த இந்த மாவட்டம் நசிந்து போச்சு, இங்க இருக்கக்கூடிய தொழில்துறை அப்படின்னு சொன்னாரு. திருப்பூர்ல இருக்கக்கூடிய தொழில்துறை நசிந்து போனதுக்கு காரணம் கடந்த முறை இருந்த எம்பி கிடையாது, உங்களுடைய ஜிஎஸ்டி என்கிற மிக மோசமான ஒரு சுரண்டல் வரி கொள்கை அப்படின்னு நீங்க ஓட்டு கேட்டு போகும்போது உங்களுக்கு ஆதரிச்சு தான் ஓட்டு கேட்டு போனாங்க உங்க கட்சிக்காரங்க. அவங்க தெளிவா அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் உங்களுக்கு பதிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதாவது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசுனால திருப்பூர் நசிவடையிலையாம், அங்க எம்பியாக இருந்த எதிர்கட்சியை சேர்ந்தவரால வீணா போச்சுன்னு பேசுவதற்கு குறைந்தபட்ச அரசியல் அறம் அப்படிங்கிறது வேணும். ஸோ இப்போ இவருக்கு பதில் வந்துருச்சு இல்லையா? அதாவது நம்ம ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்திடலாம். கடந்த முறை சோஃபியா என்கிற ஒரு ஆராய்ச்சி மாணவி, அவர் தமிழிசை வந்த அந்த பிளேன்ல அவருக்கு எதிராக இட்ட ஒரு கோஷம் எழுப்பியதற்கு எப்படி நடத்தப்பட்டார் என்பதை பார்த்தோம். அதற்கான பதிலை தமிழிசைக்கு கடந்த முறை தூத்துக்குடி மக்கள் கொடுத்தார்கள். அந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களும் சரி, இப்ப திருப்பூர்ல இந்த பெண் கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, இதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள், உங்களுடைய ஆட்டிடியூட் என்னவா இருக்குங்கிறத பார்த்து இதற்கான பதிலை இந்த தேர்தலில் தமிழக மக்கள் ரொம்ப சரியாக கொடுப்பார்கள், திருப்பூரிலேயே கொடுப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதற்கான பதிலை நிச்சயமா நீங்க உணரக்கூடிய வகையில திரும்ப வரும் அப்படிங்கிறது. ஸோ இது இந்த பக்கம் இருக்கும்போது நேரடியாக அண்ணாமலைகிட்ட போய் மைக்க போடுறாங்க. மைக்கை போட்டு உங்களுடைய பாஜகவினர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, என்ன சொல்றீங்கன்னு மைக்க போட்டா அண்ணாமலை சொன்னாரு பாருங்க ஒரு பதில், எனக்கு தெரியாதே, இந்த மாதிரி வைரல் வீடியோ போயிட்டு இருக்காங்க, உங்க கட்சிக்காரங்க ஒரு பெண்ணை தாக்குறாங்க, ஆபாசமா பேசுறாங்க, திட்டுறாங்க அப்படின்னா எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் பார்க்கலங்க அப்படிங்கிறது அவருடைய பதிலாக இருக்கிறது. உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கச்சத்தீவு டாக்குமெண்ட்ல என்ன இருந்ததுன்னெல்லாம் கேட்டு தோண்டி துருவி பார்க்கக்கூடிய அண்ணாமலைக்கு இந்த விவகாரம் தெரியல அப்படிங்கிறது ரொம்ப வினோதமாக இருக்கிறது. அவர் தப்பிக்க பார்க்கிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. ஸோ இப்போ அண்ணாமலை கோயம்புத்தூர் தொகுதியில தேர்தலை தள்ளி வைப்பதற்கான திட்டமிடுகிறாரா அப்படின்னுட்டு கடந்த ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக சில விஷயங்களை பல விதமான தியரிஸ் பேசப்படுகிறது. முதல்ல அண்ணாமலை இன்னைக்கு பேசும்பொழுது ஒரு விஷயத்த சொல்றாரு, திமுக ரொம்ப பயந்திருக்கிறது, திமுகவுக்கு டெபாசிட் கிடைக்காமல் போகக்கூடிய தொகுதியாக கோயம்புத்தூர் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை ஒரு சைடு வச்சுக்கோங்க. இன்னொரு சைடு நேற்றைக்கு இரவு நடந்த விஷயம், அதாவது அண்ணாமலை பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு இடத்துக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து அவர் ஏழரை மணிக்கு வரணும். ஏழரை மணிக்கு வர முடியல, லேட் ஆயிடுச்சு. பத்து மணிக்கு பிறகு தான் வராரு. பத்து மணிக்கு பிறகு வந்தால் ஒலிபெருக்கில பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை ஆஃப் பண்ணிட்டு அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வாக்கு கேட்டுட்டு அவர் போறார் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய விஷயம். பத்து மணிக்கு பிறகு நீங்கள் எப்படி ஓட்டு கேட்பீங்க அப்படின்னு திமுகவினர் அங்கே இருக்கக்கூடியவர்கள் போய் கேட்கறாங்க. பாஜகவினர் ஏற்கனவே அங்கே குழுமி இருக்கிறாங்க, அவர் வருவாருன்னுட்டு கைகளை பார்க்கறது திமுகவினரை தாக்கி விட்டார்கள் அப்படின்னு வழக்கு கொடுக்கப்பட்டு அது இன்னைக்கு பதிவாகி இருக்கிறது. அது அடுத்த கட்டமாக நகரமான எலெக்ஷன் வழக்கெல்லாம் பெருசாக போகாது, இப்படி அதை நம்ம இந்த பக்கம் வச்சிடலாம். ஆனால் அண்ணாமலை இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டில் உங்களுக்கு தேர்தல் கமிஷனுடைய விதியில் பத்து மணிக்கு பிறகு நான் போய் யாரையும் சந்திக்கக்கூடாது என்பதற்கெல்லாம் தடை கிடையாது, ஒலிபெருக்கியில் பேசக்கூடாதுங்கிறது தான் இருக்குது, லீகலாக நான் வந்து சரியாக நிற்கிறேன் அப்படிங்கிறாரு. அது சரியானது. ஆனால் தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரியான மோதல் வருவதற்கான சூழல் என்பதை எல்லா தரப்பினரும் தவிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரியான மோதல் அது எப்போ வேணாலும் வெடிக்கலாம் அப்படிங்கிற இடம் இருக்கும் பொழுது ரொம்ப பதற்றமான சூழல் உருவாகக்கூடிய இடத்தில் போலீஸ் இன்னும் கவனமாக இருந்திருக்க வேண்டும். ரெண்டு தரப்பு மாற்றி மாற்றி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அண்ணாமலை ஒரு கதை சொல்றாரு, திமுகவினர் வேறு ஒரு விஷயம் சொல்றாங்க. வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டது. தேர்தல் வழக்குகள் நகரவே நகராது. இதை ஒரு பக்கம் வச்சோம்னா இப்ப சமீபத்தில், அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஒரு தொலைக்காட்சி பிரைவேட் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறார். அதிமுகவை மிக மோசமாக தாக்கி பேசுகிறார். எடப்பாடி வந்து தான் என்ற அகந்தையோடு திரிகிறார் அப்படின்னு எல்லாம் பேசி ரொம்ப மோசமாக பேசுகிறார். இது அதிமுக கேடஸ ரொம்ப மோசமாக கோபமடைய வைத்திருக்கிறது. பாஜகவுக்கு எதிராக களமாடுவதற்கு அவர்களை ஒருங்கிணைக்கிற வேலையை அண்ணாமலை தெரிந்தோ தெரியாமலோ செய்து விட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப கேண்டிடேட்ஸாக இருக்கக்கூடியவர்கள் எந்த லெவலுக்கு இவங்க அண்ணாமலை மற்ற தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய தன்னுடைய சொந்த கட்சி வேட்பாளர்களையே கூட அவங்கள யார் யாரெல்லாம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கோ அல்லது தன்னை விட கூட வாக்கு வாங்குவாங்கன்னு தெரியுதோ அவங்களுக்கு எல்லாமும் கூட சில விதமான நெருக்கடிகளை கொடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சில இன்சைடர் இன்ஃபர்மேஷன் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நயினார் நாகேந்திரனுடைய பணம் பிடிபட்டதுல உள்ள இருந்து தான் வந்திருக்கும், அது ஒரு உள்குத்து வேலையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அண்ணாமலையை கூட செய்திருக்கலாம் அப்படிங்கிற சில ஹேஷியங்கள் பேசப்படுகிறது. தமிழிசை இங்க ரோட் ஷோ நடத்தினாங்க. இந்த தமிழிசையினுடைய ரோட் ஷோல அன்னைக்கு கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அதுக்கு தமிழிசையே ஒரு காரணம் சொன்னாங்க, ஐம்பது பர்சன்ட் வண்டியை திருப்பி விட்டுட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இந்த மொபிலைஸ் பண்ணக்கூடியது, குறிப்பாக இதற்கு முன்பாக ஒய்எம்சிஏல மோடி வந்தபோது அண்ணாமலை அன்னைக்கு நடத்திய கூட்டமோ இல்லை அதுக்கு பிறகு கோயம்புத்தூர்ல கூட்டினதோ, கோயம்புத்தூர்லுமே கூட்டம் கம்மியாக தான் இருந்தது, பட் அந்த கூட்டம் மொபிலைஸ் பண்ண முடிந்தது என்பது அது ப்ராப்பராக திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனால் அடுத்த நாள் மேட்டுப்பாளையத்தில் பெரிய லெவலுக்கு கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிறது இருந்ததுனால ரோட் ஷோக்கான விஷயங்கள்ல பெருமளவுக்கு கூட்டத்தை கூட்டுறதுக்கு அண்ணாமலை இன்ட்ரெஸ்ட் காட்டாததுனாலேயே மோடியினுடைய ரோட் ஷோவில் அன்னைக்கு பெரிய அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு சார்ஜும் இருக்கிறது. ஸோ டாக்டர் தமிழிசை அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரன், இது போக பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அங்கேயே உள்ளுக்குள்ள பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கிறதுனால அது ஒரு விதமான அந்த ஈக்குவேஷனே வந்து கன்னியாகுமரியில் வேற விதமாக இருக்கும். ஸோ அது ஒரு பக்கம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அமித்ஷா அவர்கள் இங்கே வரார் அப்படின்னா அமித்ஷா அண்ணாமலைக்கு ஓட்டு கேட்பதாக அவருடைய திட்டத்திலேயே கிடையாது. அவர் ஆக்சுவலாக ஓபிஎஸ்க்கு கேட்பதாக இருந்தது, அதையும் கட் பண்ணிட்டாரு. வந்து கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு போய் மதுரையில் வாக்கு கேட்டுட்டு அண்ணா அமித்ஷா அப்படியே போகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதாவது அண்ணாமலை இங்கே கட்சிக்குள்ள பல விதமான உள்ளடி வேலைகள் செய்வது அமித்ஷாவுக்கு அதில் போதுமான அளவுக்கு ரொம்ப ஒரு அவருக்கு விருப்பம் இல்லை, இவர் செய்யக்கூடிய அரசியல் கட்சிக்குள்ளேயே பல உள்ளடி வேலைகளை செய்கிறார் அப்படிங்கிறதுல உவப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில ரிப்போர்ட்ஸ் இருக்கிறது. அதன் காரணமாக அவர் அண்ணாமலைக்கு வாக்கு கேட்காமல் தவிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டும் இருக்கு. ஆனால் மோடியினுடைய நம்பிக்கை முழுமையாக இருப்பதனால் அண்ணாமலைக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்து செய்யுங்கன்னு விட்டுருக்காங்க அப்படிங்கிறது இருக்கு. இந்த தேர்தலுக்கு பிறகு அமித்ஷா ஒரு ஸ்ட்ராங்கான முடிவை அண்ணாமலையினுடைய தலைவர் பதவி குறித்து எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கட்சி ரீதியாக அவர் அங்கே கண்டினியூ பண்ணார்னா இங்கே அண்ணாமலையினுடைய கட்சியில் அவர் தலைவராக தொடர்வது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புல கை வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற செய்தி ஒரு பக்கம். ஸோ அண்ணாமலை ப்ரெஸ் இன்னைக்கு எப்படி ஹேண்டில் பண்ணார், ஏன்னா அது இன்னும் ரொம்ப முக்கியமானது. அவரை நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடத்திற்கு அவர் நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ணாமலை எதுகமுனையோட பேசியிருக்கிறார். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு இருக்கணும், அது உங்களுக்காக இருந்தாலும் சரி எனக்காக இருந்தாலும் சரி, இவ்வளவு ஆவேசப்படுற அளவுக்கு என்னங்க நடந்துச்சு அப்படின்னா அவர் சொல்றாரு, எலெக்ஷனுக்காக நீங்கள் இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் பெட்ரோல் டீசலுக்கு விலையை குறைச்சிருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. இதுக்கு ஆமான்னுங்க இல்லை இல்லைன்னுங்க, இது சரியானது கிடையாதுன்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் அவர்கிட்ட போய் உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டீங்களா, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் இப்படி இருக்கே நீங்கள் அதை கேள்வி கேட்டீங்களா, அதை கேள்வி கேட்டிருந்தா நீங்கள் கேள்வி கேட்ட வீடியோ எனக்கு காட்டுங்க, நீங்கள் காட்டினாதான் நான் நம்புவேன் நீங்கள் சரியான ஜேர்னலிஸ்டா இல்லையான்னு. அதாவது யார் யாரெல்லாம் தரம் வாய்ந்தவர்கள் யார் யாரெல்லாம் தரமற்றவர்கள் என்பதை லேபிள் கொடுக்கக்கூடிய இடம் அந்த அதிகாரம் பிஜேபிக்கு எங்கிருந்து வந்துச்சு அல்லது அண்ணாமலைக்கு எங்கிருந்து வந்துச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சமீபத்தில் the news minute ஒரு கட்டுரையை விரிவாக எழுதி வெளியிட்டிருந்தாலும் ஒரு நியூஸ் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த நியூஸ் அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருந்தது நிர்மலா சீதாராமனுடைய நியூஸ். அது நிர்மலா சீதாராமன் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கர்நாடகாவில் நடத்துகிறார். அந்த அம்மையார் கர்நாடகாவிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக போயிருக்கிறார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க, நீங்கள் ஜிஎஸ்டியை கர்நாடகாவுக்கு சரியாக கொடுக்கல, இதை பற்றி நம்ம விவாதிப்போமான்னு கர்நாடகாவோட அங்கே இருக்கக்கூடிய நிதியமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் நிர்மலா சீதாராமனுக்கு சவால் விடுறாரு. ஸோ நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணணும், சவாலை ஏற்றுக்கிறேன் இல்லைங்கணும். சவால் விட்டுருக்காரு, நீங்கள் இன்னும் அதை அதை ஏற்றுக்கவே இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதற்கு நிர்மலா சீதாராமன் அந்த கேள்வியை முழுக்க கேட்டுட்டு ஓஹோ அப்படிங்கிறாங்க. அந்த ஓஹோவோட சரி அடுத்த கேள்வி அப்படின்னதும் அடுத்த கேள்விக்கு போயிருச்சு. இப்படி ஒரு பதிலை நீங்கள் சொல்றீங்க, முடியும்னுங்க முடியாதுன்னுங்க, ஏற்கனவே கொடுத்துட்டோன்னுங்க அப்படின்னு கேட்கறத நியூஸாக ரிப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி நியூஸாக the news minute report பண்ணதை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜகவினர் தனிப்பட்ட முறையில் அந்த செய்தி நிறுவனத்தை தாக்கி டிஎம்கேவிடம் பணம் வாங்கி கொண்டு நீங்கள் செயல்படுகிறது என்று கர்நாடகா பிஜேபி ஒரு சேனலை ஒரு ஒரு இண்டிபெண்ட் மீடியா ஹவுஸை தட்டுறாங்க. நம்ம இங்கே தான் பார்க்கணும் யார் யாருக்கெல்லாம் இவங்களுக்கு வேலைக்கு ஆகலை, அவங்களாம் முத்திரை குத்துறது. இப்போ சமீபத்தில் நேற்றைக்கு ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்கு முன்பாக டிபேட் நடக்குது, ஒரு முன்னணி ஊடகத்தில் டிபேட் நடக்குது. பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் பிரதமர் இங்கே வந்தாருன்னா பல நேரங்களில் மொழிபெயர்த்து தமிழில் சொல்லக்கூடிய முன்னாள் செய்தி வாசிப்பாளர், சன் நியூஸில் செய்தி வாசித்த ஸ்ரீகாந்த் கருணேஷ் அவர்கள், இன்றைக்கி அவர் பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர். அவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்களை தனிப்பட்ட முறையில் அவரை லேபிள் பண்ணக்கூடிய வேலையை தான் செஞ்சார். இது கடந்த காலத்தில் ஆசீர்வாதம் ஆச்சாரி இதே வேலையை அவரை நோக்கி கடுமையான கேள்விகளை வைத்த நெறியாளருக்கு இதே வேலையை அவர் பண்ணார். நீங்கள் வந்து டெரரிஸ்டுகளை ஆதரிக்கிறீங்களாங்கிற ரேஞ்சுக்கு அவர் கேள்வி கேட்ட ஒரு ஊடகவியலாளரை பார்த்து முத்திர குத்துற வேலையை பண்ணார். ஸோ இது பாஜக புதுசு இல்லை. ஆனால் அண்ணாமலை இன்றைக்கு பேசியது இருக்குல்ல, உங்களுக்கு அறம் இருக்கிறதா, உங்கள் கேள்வியில் உண்மை இருக்கிறதா, உங்கள் கேள்வியில் நியாயம் இருக்கிறதா அப்படின்னுட்டு எவ்வளவு கீழே போக முடியுமோ, சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிட்றீங்களாங்கிறதுலேருந்து அத்தனையும் போயாச்சு அப்படிங்கிறத பார்க்கிறோம். உங்களுக்கு அரசியல் ரீதியாக மாற்று விமர்சனம் வைப்பதற்கு, விமர்சனமாக வைப்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அண்ணாமலை வேற சொல்றாரு. இந்த மாதிரி இதில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ நடந்துச்சு, குறிப்பாக மே பதினேழு இயக்கம் போகும்போது அவங்களோடையும் பாஜக சண்டை போட்டிருக்கு. அவங்க வரும்போதுன்னும் போது நீங்கள் பேசுறதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு போக முடியாது. அண்ணாமலை சொன்ன அந்த அந்த பைட் அப்படியே இருக்கு, நம்ம பார்ப்போம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் பேசுவீங்க, என்ன வேணாலும் பேசுவீங்க, நாங்கள் கேட்டுட்டு இருக்கணுமா? விவாதம்னா வரதான் செய்யும், சண்டைன்னா வரதான் செய்யும், காரசாரமாக போக தான் செய்யும், கருத்து முரண்னா அப்படிதான் இருக்கும், அதுக்காக நாங்கள் அமைதியாக இருக்கணுமா அப்படின்னு அவர் கேட்கிறார். இப்போ இந்த லாஜிக்கை அவர் வந்து அந்த திருப்பூரில் பெண்ணை தாக்கியது குறித்து அதை அவர் டச் பண்ணலை, அது எனக்கு தெரியாதுன்ட்டாரு. ஆனால் இவர் திருமுருகன் காந்தி மே பதினேழு இதுக்கு சொன்ன லாஜிக்கை அங்கே பொறுத்தனா அதே ஆட்டிடியூட்ல தானே பாஜகவினுடைய காரியகர்த்தாக்கள் செயல்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அப்ப இந்த இடம் அப்படித்தான் உங்களுடைய கேடர்ஸை நீங்க ரெடி பண்ணியிருக்கிறீங்களா? ஏன்னா மாநில தலைவர் இப்படி பேசும் பொழுது அஃப்கோர்ஸ் எல்லா கட்சிகளிலும் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் உணர்வு கொந்தளிப்பில் பல வேலைகளை செய்வாங்க. ஆனால் அவங்கள எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு அதை வேற விதமாக ஹேண்டில் பண்ணுவது என்பது தான் கடந்த காலத்தில் இருந்திருக்கிறது. பத்திரிகையாளர்களையே சந்திக்காத ஜெயலலிதா அவங்க ஒரு காலத்துக்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்திச்சது இல்லை. அவங்க இது இந்த மாதிரியான பதில்களே கொடுக்க மாட்டாங்க, சந்திப்பையே தவிர்த்துருவாங்க. அது ஒரு பாணி. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கருணாநிதி அவருடைய பாணிங்கிறது தனி. அவர் ஹேண்டில் பண்ணி அதை அதை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு போயிடுவார். கேள்வி கேட்டவங்களுக்கு அவர் என்ன சொன்னார், இல்லை அதை பற்றி தான் பேசியிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்குள்ளே பிரஸ் மீட் முடிஞ்சிடும். வைகோது அவரது தனி பாணி, அவரது அவ்வளோ ஆவேசமாக இருக்கும், அது ஒரு தனி பாணி. மூப்பனார் அவர்கள், இப்படி பல தலைவர்கள் இருக்காங்க. திருமாவளவன் அவருடையது தனி, இப்படி பல விதமாக இருக்கும் இல்லையா? இதில் அண்ணாமலை இது பல காலமாகவே தனிப்பட்ட தாக்குதலை நோக்கி போவதாகத்தான் இருக்கிறது. வெக்கம் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு முதலமைச்சர் ஸ்டாலினை கேட்குறேன், உங்களை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்வது என்பதாகத்தான் காட்டுகிறது. அண்ணாமலைக்கு முதிர்ச்சி இல்லை என்பது ஏற்கனவே தெரிந்ததுதான். பத்திரிகையாளர்களுக்கு அறம் குறித்து நீங்கள் பாடம் எடுக்கிறீர்கள், உங்களுக்கு ரெண்டு கொம்பு இல்லை, அரசியல்வாதிங்கிறதால எனக்கும் ரெண்டு கொம்பு இல்லை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்ஜாமீன் அவங்களே அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு அடுத்தது பிரச்சனையாகும்னு தெரிஞ்சா அடுத்த பாயிண்ட்லேயே ஒரு கமா போட்டு ஒரு வார்த்தையை சேர்க்கிறது. அண்ணாமலை அது ரெண்டு இடத்துல பண்ணியிருக்காரு. வெக்கமா இல்லையான்னு கேட்டுட்டு உங்களை கேட்கல ஸ்டாலினை கேட்டேன் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு பத்திரிகையாளர் இருந்ததுனால ரெண்டு கொம்பு இல்லைன்னுட்டு அரசியல்வாதிங்கிறதுனால எனக்கும் கிடையாது அப்படிங்கிறாரு. நம்ம நீங்கள் உங்களுக்கான அறத்தோடு அரசியல்வாதிக்கான அறத்தோடு நடந்து கொண்டீர்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கு அண்ணாமலை எப்படி ரியாக்ட் பண்ணுவாருங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிந்ததாக இருக்கிறது. அதாவது ஒரு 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 முதிர்ச்சியற்றவராக அவர் நடந்து கொள்கிறார் என்பதற்கு அவருடைய எவ்வளவோ பிரஸ் மீட்ஸ் காரணமாக இருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுகவை நேரடியாக சவாலுக்கு, அதாவது எடப்பாடி அவர்களை வந்து ஒரு தலைவரே கிடையாதுங்கிற ரேஞ்சுக்கு கொடுத்த பேட்டியும், இப்போ திமுகவோட பேக் டு பேக் கிளாஷஸ், அது திருப்பூர்ல அந்த பெண்மணி அவங்க சாதாரணமாக ஒரு கேள்வி கேட்ட பெண்மணி மீது நடந்த தாக்குதலுக்கு இப்போ திமுகலேருந்து அத்தனை பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து அவங்க அதில் ஏதாவது ஒரு பேக்ரவுண்டில் இருக்காங்கன்னா அவங்க ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம். அதே போல் கோயம்புத்தூரில் நடந்த மோதல், திமுக பாஜக இரவு பத்து மணிக்கு பிறகு பிரச்சாரம் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் நடந்த மோதல். இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உள்ளூரில் பல கிளாஷஸ்ஸு, ஊடகவியலாளர்கள்ட்ட அவர் சொல்கிறாரு, நீங்கள் நேற்றுலேருந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கிறாரு. அண்ணே ஜேர்னலிஸ்ட், நீங்கள் நேற்றுலேருந்து நமக்குள்ள வாக்குவாதம் வந்துக்கிட்டே இருக்கு. அதாவது உங்களை கேள்வி கேட்குறவங்களெல்லாம் குறி வச்சு இவன் நேற்றுலேருந்து நம்மளை கேட்குறான், அவன் ஒரு வாரமாக நம்மகிட்ட கேள்வி கேட்குறான்னு பர்சனலாக ஆள் யாருன்னு பார்த்து ரவுண்டு கட்டக்கூடிய இடத்திற்கு ஒரு த்ரெட்டாகவும் நாம் அதை பார்க்க வேண்டி இருக்கிறது. அப்போ இது வந்து எதையுமே அணுகக்கூடிய ஒரு வழிமுறை கிடையாது அப்படிங்கிற இடத்திலிருந்து பாஜக பேக் டு பேக், அதாவது அண்ணாமலை ஒருவேளை நம்ம இங்கே ஏதாச்சும் பண்ணி, அதாவது தொண்ணூற்றி எட்டு கோவை குண்டுவெடிப்புக்கு பிறகு நிகழ்ந்த தேர்தல் அப்படிங்கிறதும் அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதை போல உள்ளுக்குள்ள ஒரு பதற்றம் உருவானால், நான் திரும்ப அந்த லெவலுக்கு போகும்னு நான் சொல்லலை, அதற்கு பிறகு பாஜகவுக்கு ஒரு கிளியர் எட்ஜ் இருந்ததை போல ஒரு உள்ளுக்குள்ள பதற்றம் என்பது மோதல் என்பது உருவாகிற பட்சத்தில் ஒரு ஸ்வீப் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற எண்ணத்தோடு இதுல சில வேலைகள் நடக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதற்கு நடுவில் ஒரு செய்தி வந்தது, மூன்று வேட்பாளரையும் நாங்கள் ஒரே ஸ்டேஜில் ஏற்றி டிபேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது கோயம்புத்தூர்ல. பட் அதில் மற்ற ரெண்டு பேரும் வரலை. அவர் சிங்கை ராமச்சந்திரனும் சரி, கணபதி ராஜ்குமாரும் சரி, முன்னாள் மேயர் அவர், அவர் அதிமுக கேண்டிடேட், அவர் டிஎம்கே கேண்டிடேட், ரெண்டு பேருமே வரல. ஏன்னா நைட்டு இந்த விஷயம் நடந்த பிறகு திமுக மிக தீவிரமாக கொந்தளிப்போடு இருக்கிறார்கள். அதிமுக அவங்க அவங்க ஸ்டைலில் தொடர்ந்து பிரச்சாரம் அப்படிங்கிறத தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த கேப்பை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் திரும்ப களத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அண்ணாமலை பல இன்டலெக்சுவல்களை சந்திக்கிறார், பல பிரச்சாரங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் உங்களிடம் கேள்வி கேட்கக்கூடிய சாமானியர்களை நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள் என்பதிலிருந்து தான் உங்களுடைய கண்ணியமும் மேன்மையும் வெளிப்படக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். உங்களை அசௌகரியப்படுத்தக்கூடிய கேள்விகளை நீங்கள் எதிர்கொள்ள முடியாது என்பதை மென்மையான மொழியில் அல்லது நாகரிகமான மொழியில் I don't want to comment என்று சொல்லிவிட்டு கூட போக முடியும். அதையும் தாண்டி தனிப்பட்ட தாக்குதலை தான் கையில் எடுக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பலவீனமானவர்கள் என்பதை நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள் என்பதாகத்தான் பொருள் புரிந்து கொள்ளப்படும். நீங்கள் பலவீனமானவர் என்பதை ஒவ்வொரு முறையும் மீண்டும் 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 வல்னரபுளாக இருக்கிறீர்கள் என்பதை காட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள் திரு அண்ணாமலை அவர்களே அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்த நிலைகளில் பார்ப்போம். எலெக்ஷன் உடனே வந்து அந்த கட்சியில் பிரச்சனை பண்ணலையா, அந்த கட்சியில் பிரச்சனை பண்ணலையா, இதெல்லாம் வரும். பட் அது அதற்கு பிறகு ஒரு மினிமல் வருத்தமோ அல்லது அந்த டோனோ அல்லது அதை கடந்து போயிடுவோம், அது அதுக்கு மேலே பெருசாக்க வேண்டாம் என்கிற குறைந்தபட்ச இடத்தில் அந்த கட்சியினர் அந்த இடத்துக்கு வருவதும், நீங்கள் நாங்கள் அப்படிதான் பண்ணுவோங்கிற இடத்துக்கு வருவதும் தான் இரண்டு பேரையும் பிரித்து காட்டக்கூடிய இடமாக இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.